விலங்குகளையும் பறவைகளையும் கல்லா மாத்துற அதிசயமான ஏரி எங்க இருக்குன்னு தெரியுமா? கிழக்கு ஆப்பிரிக்காவோட தான்சானியாவுல இருக்கக்கூடிய நேட்ரான் ஏரி விலங்குகளை கல்லா மாத்துறதா சொல்லப்படுது. இது மந்திரத்தால கிடையாது. ஏரியோட நீர்ல இருக்கக்கூடிய அதிகமான காரத்தன்மை அப்புறம் சோடியம் கார்பன் உப்பு காரணமா இது நடக்குது. இந்த உப்புத்தன்மை ஏரியில விழக்கூடிய விலங்குகளோட உடம்பை கல்லா மாத்துது. அதுலயும் குறிப்பா பறவைகளையும் மாத்துது. இந்த ஏரியில அதிக அளவு சோடியம் கார்பனேட் உப்பு இருக்கிறதால இது விலங்குகளோட உடம்புல படிஞ்சு அதை மெதுவா கல்லா மாத்துது. அது மட்டும் இல்லாம இந்த ஏரியோட நீர் அதிகமான காரத்தன்மை கொண்டதால விலங்குகளோட உடம்ப சீக்கிரமா பழுதடைய வச்சிருது. இந்த நேட்ரான் ஏரி கென்ய எல்லைக்கு பக்கத்துல தான்சானியாவோட அருஷா பகுதியில அமைஞ்சிருக்கு. இது கிழக்கு ஆப்பிரிக்கா பிளவு பள்ளத்தாக்கோட கிழக்கு கிளையிலையும் ஒரு செயல்ல இருக்கக்கூடிய எரிமலையான ஓல்ட் டொயினோ லெங்காய் அடிவாரத்திலையும் அமைஞ்சிருக்கு. நேட்ரான் அப்படின்னா உலர்ந்த ஏரி படுக்கைகளில் காணப்படும் உப்பு அப்படின்னு அர்த்தம். இதனால ஏரியோட தண்ணியில ரொம்பவே அதிகமா காணப்படக்கூடிய கனிமத்திலிருந்து நேட்ரான் அப்படிங்கிற பேரு இந்த ஏரிக்கு வந்திருக்கு. இந்த ஏரி தோராயமா 58 சதுர மைல்கள் பரப்பளவை வச்சிருக்கு. 10 அடிக்கும் குறைவான ஆழம் தான் இந்த ஏரியில இருக்கு. நேட்ரான் ஏரியோட குறிப்பிடத்தக்க அம்சங்கள்ல ஒண்ணு அதோட ரெட் கலர். இந்த கலருக்கு முதன்மையான காரணம் அதோட தீவிரமான காரத்தன்மை தான். ரொம்பவே பயங்கரமான ஏரி இல்லைன்னா தான்சானியாவோட கொடிய ரெட் கலர் ஏரி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஏரியில விழக்கூடிய பறவைகள், விலங்குகள் இறக்குறப்போ அதோட உடம்புல இருக்கக்கூடிய ஈரத்தன்மை, கொழுப்பு இதெல்லாமே உறிஞ்சப்பட்டு சீக்கிரமாவே உலர்ந்து போகுது. இதுல கால்சியம் படியறதால கடினமான எச்சங்களா மாறி போகுது. இதனால இது கல் சிலை மாதிரி காட்சி கொடுக்குது. இந்த ஏரி கருஞ்சிவப்பு சிவப்பு தோற்றத்துலதான் விசித்திரமா இருக்கிறதால ரொம்பவே கொடிய சிவப்பு ஏரி அப்படின்னு அழைக்கப்படுது. இதை சுத்தி இருக்கக்கூடிய எரிமலை மண்ணுல இருந்து ஏரிக்குள்ள கசியக்கூடிய தாதுக்கள் பெரும்பாலும் சோடியம் கார்பனேட் இந்த மாதிரியான விஷயங்களால அதிக செறிவு காரணமா இந்த தோற்றம் ஏற்பட்டிருக்கு. நேட்ரான் ஏரியோட கடுமையான வேதியியல் கலவை காரணமா விலங்குகள், பறவைகள் கடுமையான பாதிப்பை கொண்டிருந்தாலும் இங்கு உயிர் வாழக்கூடிய உயிரினங்களான எக்ஸ்ட்ரிமோஃபைல்களோட தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்பை இது ஆதரிக்குது. ரொம்பவுமே பிரபலமான உயிரினங்கள்ல ஒன்னான லெசர் பிளமிங்கோ அப்படிங்கிற இந்த குறிப்பிடத்தக்க பறவைகள் ஏரியோட கார சகிப்புத்தன்மை கொண்ட நீல பச்சை ஆல்கா அப்புறம் சைனோ பாக்டீரியாவை சாப்பிடுது. அது தீவிரமான பிஹெச் நிலையில செழிச்சு வளருது. இந்த பிளமிங்கோக்கள் அதோட உணவுல இருந்து உறிஞ்சப்படக்கூடிய அதிகப்படியான உப்பை வெளியேற்ற உதவக்கூடிய சிறப்பு உப்பு சுரப்பிகளையும் உருவாக்கி வச்சிருக்கு. இந்த நேட்ரான் ஏரி சின்ன பிளமிங்கோக்களோட முதன்மை இனப்பெருக்க தளமா விளங்குது. இந்த நீரோட தன்மை வேட்டையாடுறவங்களை தடுத்து நிறுத்துது. இந்த இடம் பிளமிங்கோ கூடுகளுக்கு பாதுகாப்பான ஒரு புகலிடமா இருக்குது. உப்பு தண்ணியில செழிச்சு நல்லா வளர்ற பாசிகள் இந்த பறவைகளுக்கு தேவையான உணவை வழங்குது. பிளமிங்கோக்கள் இந்த சூழல்ல உயிர் வாழ்றதுக்கு பொருத்தமா அதோட கால்கள்ல ரொம்பவே கடினமான தோல் அப்புறம் செதில்கள் இருக்குது. அது தீக்காயங்களை எல்லாம் தடுக்குது. அது மட்டும் இல்லாம அதோட தலையில சுரப்பிகள் இருக்குது. அது தண்ணீர்ல இருந்து உப்ப அகற்றி அதோட மூக்கு குழிகள்ல இருந்து அத வெளியேத்திருது. இந்த ஏரியோட தண்ணியில காஸ்டிக் தன்மை அதிகமா இருக்குது. அதனாலதான் காரத்தன்மை காரணமா மனுஷனோட சருமம் அப்புறம் கண்கள்ல தீக்காயங்கள் எரிச்சலை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம நேட்ரான் ஏரி ரொம்பவே அதிக வெப்பநிலைக்கு ஆளாயிருக்கு. அதோட வெப்பநிலை 100 டிகிரிக்கும் மேல உயரக்கூடும் அப்படிங்கறதால இந்த ஏரி ரொம்பவே ஆபத்தானது அப்படின்னு சொல்லப்படுது.